கொஞ்சம் பேர் வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் அவுட்டு, எக்ஸசைஸ் தான், சைக்கிளிங் தான்.
என்ன மச்சான்
ராஜா மடம் அதான் அதுதான் அது நீ போகிறா நான் வரல, நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒன்றா போகிறதுக்கு பற்றி பேசுகிறேன்.
காலைல பேட்மிண்டன் விளையாட போகிறேன். ஆ ஆ
ராஜா மடம் வரோம், அப்புறம் இன்றைக்கி புதுப்பட்டினம் வந்துட்டோம்.
ஆ
ஓகேவா? நல்லா எஃபோர்ட் போட்டு நீ வெயிட் லாஸ் பண்ணணும் ட்ரை பண்ணுறா, உனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. பட் என்னாண்டா இந்த ஆறு நாள் நல்லா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு இந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மனசாட்சியே இல்லாமல் போட்டு தாக்குறா பார்த்தியா, அதுதான் வந்து கொஞ்சம் கவலையாக இருக்குது.
அவ்வளோ
ஏன்டா இவ்வளோ எஃபோர்ட் போட்டு என் கண்ணு முன்னாடி
அவ்வளோ இல்லை மாப்பிள்ள, இல்லை மாப்பிள்ள, இல்லை இல்லை இதெல்லாம் நியாயமே கிடையாது மாப்பிள்ள. கடைசி ரெண்டு வாரமாக நான் சாப்பிடல மாப்பிள்ள இந்த மாதிரிலாம்.
ஆ போன வாரம் தானே அந்த ஏழு கறி எட்டு கறின்னு போட்டு தாக்குனிய.
ஆ கடைசி ரெண்டு வாரமாக சாப்பிடல. ஆனால் இந்த வரக்கூடிய திங்கக்கிழமை வந்து கண்டிப்பாக ஆக்கிடுவோம் போட்டு. அது வரைக்கும் இப்போ இப்போ எதுக்கு ராஜா மடம் வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்தேன், எதுக்கு புதுப்பட்டினம் வர்றேன்?
எங்கே
கொஞ்சம் உடம்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டோன்னு வச்சுக்குவேன். திங்கக்கிழமை வந்து வச்சுக்க ஒரு ஏற்றி ஏற்றிடலாண்டு.
தீபாவளிக்காக ஸ்பெஷல் ஆஃபர் எதுவும் போடுறாங்க?
தீபாவளிக்கு ஒரு நம்ம எம்ஐ கேட்ரிங்லேருந்து ஏற்கனவே போட்டோம்ல ம mutton bucket biryani, chicken bucket biryani, அதே ரேட்டு தான்.
ம்
அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு மட்டன் பக்கெட் பிரியாணி ஆயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் மூணாக வாங்கினீங்கன்னு வைங்களேன், ஒரு பிரியாணிக்கு நூறுரூவா குறையும், நாலாயிரத்தி இரநூறுவா. அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி இந்த தடவை போடுறோம். போன தடவை சிக்கன் பிரியாணி போட்டோம், இந்த தடவை chicken sixty five biryani. Sixty five பிரியாணியும் ஆயிரரூவா தான். நீங்கள் மூணாக வாங்கினீங்கன்னா ஒரு பிரியாணிக்கு நூறுரூவா குறையும், ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரும். புதுசாக அந்த தடவை எம்ஐ கேட்ரிங் வந்து டெல்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அது எப்படின்னா அது புதுசான டேஸ்ட்டு, அது எப்படின்னு சொல்கிறேன் நான் சொல்கிறேன். இதோடைய ப்ரைஸ் வந்து எவ்வளோ தெரியுமா? கால் கிலோ நூறுரூவா, ஒரு கிலோ வந்து நானூறுரூவா. இந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து தனியாக ஆர்டர் பண்ணணும். இப்போ நம்ம பிரியாணி ஆர்டர் பண்ணுறதோட சேர்த்து நம்ம அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணிட்டா கிடச்சிரும். கடைசி நேரத்தில் ஆர்டர் பண்ணுறது வந்து உங்களுக்கு தவிர்த்துக்கிடுங்க, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். சரியா? அதனால் இப்போது ரெண்டு ஒரு வாரம் நல்லா சைக்கிளை ஓட்டிட்டு இந்த திங்கக்கிழமை மட்டும் அந்த ஒரு நாள் தான், அந்த அந்த ஒரு நாள் சீட் டே வச்சுருவோம். சீட் டேவை நல்லா முரட்டுத்தனமாக சாப்பிட்டுட்டு திருப்பி திங்கக்கிழமை சாயங்காலத்துலேருந்து சைக்கிள் ஓட்டுவோம். இதை விட டபுள் மடங்காக ஓட்டுவோம். என்ன ஆகுது போகுது? என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். இந்த தடவை வந்து டெலிவரி கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் அதிராம்பட்டினத்தில் நம்ம கல்லுக்கொள்ளை இந்த சிட்னி கிரவுண்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த அதுக்குள்ளே போகிற ரோட்டில் தான் நம்ம எம்ஐ கேட்ரிங் இருக்குது. நேராக வந்து டேக் அவே பண்ணுறாங்கன்னா எங்கே இருந்தாலும் வந்து டேக் அவே பண்ணலாம். இந்த தடவை டெலிவரி பண்ண முடியலை, ஏன்னா ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்குது. நீங்கள் வந்துட்டீங்கன்னா, ஏன்னா நான் கரெக்டான டைம்லையும் டெலிவரி பண்ணணும் சொல்லிட்டு, தீபாவளினா எல்லாருமே ரொம்பவே ஸ்பெஷலான டே. நீங்கள் எல்லாருமே வந்து ஆர்வமாக இருப்பீங்க பிரியாணி ஆன் டைமுக்கு வரணும்னு சொல்லிட்டு. ஆன் டைமுக்கு வரணும்னா டெலிவரிக்கு ஆட்கள் நிறையா பேர் தேவைப்படுது.
சரி ஓகே மாப்பிள்ளை. இப்போ டெலிவரி இல்லை சரி, அப்போ எத்தனை மணிக்குள்ள நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருவீங்க எல்லாம்? எத்தனை மணிலேருந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிப்பீங்க? அதாவது உங்கள் கேட்ரிங் கிச்சனுக்கு வந்துட்டு எத்தனை மணிலாம் வாங்கிட்டு போகலாம்?
பத்தே முக்காலுக்கு வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
பத்தே முக்கால் எல்லாம் முடிஞ்சிடும்.
பத்தே அதே மாதிரி இன்னொரு ஆஃபர் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் அதிரை ஜுபேர் சார்பா நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னு வைங்க. என்ன ஒரு நீங்கள் பத்து பிரியாணி வாங்கினீங்கன்னா ஒரு பிரியாணி ஃப்ரீ. பத்து பிரியாணி நீங்கள் தான் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு பத்து ஃபேமிலிக்கு நீங்கள் பேசி பிரியாணியை வாங்குறீங்கன்னு வைங்களேன், ஒரு பிரியாணி ஃப்ரீ, பதினோரு பிரியாணியை கொடுத்துருவோன்னு வைங்க. இப்போ மட்டன் பிரியாணிலாம் நீங்கள் பத்து பிரியாணிக்கு ஒன்று ஃப்ரீனா ஒரு பிரியாணி ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா கணக்கு தான் வரும். உங்களுக்கு ஒரு பிரியாணி ஃப்ரீ. நீங்கள் பத்து பேரை ரெஃபர் பண்ணாலும் சரி, உங்கள் குடும்பத்துக்கே பத்து வாங்கினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த ஆஃபர் வந்து அதிரை ஜுபேரை ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் வந்து மிஸ்டர் ஜுபேர் விளாக்ஸையும் யூடியூப்பில் மிஸ்டர் ஜுபேர் விளாக்ஸையும் ஃபாலோ பண்ணியிருந்தாலே கண்டிப்பாக அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும்.